வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், சுக்லபட்ச சஷ்டி திதி அன்று குரோதி ஆண்டு பிறக்க போகுதுங்க. கும்பராசி அன்பர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. சித்திரை ஒன்றாம் தேதி கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பாருங்க. கும்ப ராசியிலேயே சனி செவ்வாய் இரண்டு கிரகங்கள் இருக்குது. கும்பராசிக்கு இரண்டாம் இடமா இருக்கக்கூடிய மீன ராசியில சுக்கிரன், புதன், ராகு மூன்று கிரகங்கள் இருக்குது. கும்பராசிக்கு மூன்றாவது வீடா இருக்கக்கூடிய மேஷ வீட்டில் சூரியன், குரு இரண்டு கிரகங்கள் இருக்குது. கும்பராசிக்கு ஐந்தாவது வீடா இருக்கக்கூடிய மிதுன வீட்டில் சித்திரை ஒன்றாம் தேதி சந்திரன் இருக்கிறாரு. கும்பராசிக்கு எட்டாம் இடத்துல கேது kanni யில இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிப்பீங்கன்னு பார்த்துடலாங்க. கும்ப ராசிக்கு அதிபதி சனி. சனியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே எந்த ஒரு காரியத்தையும் தொட்டாலும் நின்று நிதானமாக யோசித்து கவனமாக தான் செய்ய வைப்பார். அப்போ உங்கள் ராசியோட அதிபதி சனியாக இருக்கிறதுனால கும்பராசி அன்பர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கவனித்து நின்று நிதானமாக முடிவெடுத்து அதுக்கப்புறம் தான் செய்வீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கடந்த காலத்தில் ஏற்பட்ட வலி, வேதனை, ஏமாற்றங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு உங்களை தள்ளி இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக யோசிச்சு தீர்க்கமான முடிவெடுத்து தான் செய்வீங்க. எந்த ராசியாக இருந்தாலும் சனி கூட செவ்வாய் சேர்ந்து எந்த ராசியிலையும் உட்காரக்கூடாது. அப்போ கும்பராசி என்பவர்களுக்கு ஆரம்பத்தில் சனி செவ்வாய் இரண்டு கிரகங்கள் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறனால சித்திரை வைகாசி இந்த இரண்டு மாத காலம் சிறப்புன்னு சொல்ல முடியாது. இந்த ரெண்டு மாத காலம் கடந்ததுக்கு பிறகுதான் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் தொட்டு ஜெயிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைச்சே தீரும். இயற்கை சுபரான குருவுக்கு மூன்றாம் இடம் கடுமையான மறைவு. அப்போ கும்பராசி என்பவர்களுக்கு கடந்த பதினோரு மாத காலமாக கும்ப ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு மறைந்து செவ்வாயோட வீட்டில் அமர்ந்து சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால பார்த்ததுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல திருப்தி இல்லாமல் நிறைய சங்கடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத கலகங்கள், வலி வேதனைகள் கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருக்கும். கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பொருளாதாரத்தில் மந்த நிலை, குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள், கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறது, இப்படி சங்கடத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் கூட வரக்கூடிய மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்துல சனியோட தாக்கத்திலிருந்து விலகி நான்காம் இடத்துல ரிஷபராசியில சஞ்சரிக்க போறார் குரு. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்தாவது பார்வையினால எட்டாம் இடத்தையும் தன்னோட ஒன்பதாவது பார்வையினால பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால எப்பொழுதுமே எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, அந்த ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போவாங்க. அப்போ நீண்ட நெடிய நாட்களாக வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போய் தொழில் செய்யணும், வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நீ நினச்சிட்டு இருந்து அந்த காரியத்தில் தடை ஏற்பட்டிருந்தா இந்த காலகட்டத்தில் தொட்டு முயற்சி எடுக்கும் பொழுது வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போய் வேலை செய்வீங்க, சொந்த தொழில் செய்வீங்க. படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக கும்பராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. கொடூர பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் சனியோட சேர்ந்து இருக்கிறனால மிகப்பெரிய அளவில் கெடுதல் நடக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பகை கிரகமாக இருக்கிறதுனால ஒன்றரை மாத காலம் சிறப்பு கிடையாதுங்க. சித்திரை, வைகாசி இந்த ரெண்டு மாத காலம் கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சுப காரியத்தையும் சுப நிகழ்ச்சிகளும் செய்யக்கூடாது. புது முயற்சி எடுத்து புது காரியத்தை செய்யக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது அந்த காரியத்தில் தடை ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால அசிங்கம், கேவலம், வீண்பலி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை, இது மாதிரி பல விஷயம் நடக்கும்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா உண்மையாலுமே குருவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தை பார்த்தா எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. எட்டாம் இடம் தான் ஒரு மனிதனோட ஜாதகத்தில் அசிங்கம், கேவலம், தீரா கடன், தீரா வியாதி, மேலே இருந்து கீழே விழுகுதல், விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை இதெல்லாம் கொடுக்கக்கூடிய பாவம். அந்த இடத்த மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு தன்னுடைய ஐந்தாவது பார்வையினால ரிஷபத்திலிருந்து பார்க்கறதுனால இது மாதிரி எந்த கெடுபலனும் கும்பராசி என்பவர்களுக்கு நடக்காது. அப்போ பயப்பட தேவையே இல்லை. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் அவயோக தசை நடந்துட்டு இருக்குது, ஆறு கூட எட்டு கூட தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கெடுபலன் நடக்கத்தான் செய்யும். அதற்கும் ஏழரை சனிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. குரு ரிஷபத்திலிருந்து தன்னுடைய ஏழாவது பார்வையினால கும்பராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால நீண்ட நெடிய நாட்களா வேலை இல்லாமல் இருக்கிறீங்க, சொந்த தொழில் செய்யணும்னு முயற்சி எடுத்து தடைப்பட்டு போகுது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய சந்தர்ப்பம், வாய்ப்புகள் தானாகவே தேடி வரும். வேலை நல்ல முறையில் கிடைக்கும். அரசு வேலைக்கே நீண்ட நெடிய நாட்களாக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, ஆனால் வேலையே கிடைக்கல, எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி காத்திருப்பு பட்டியலில் இருக்கிறீங்கன்னா அரசு வேலை ஆகஸ்ட் மாதம் பிற்பகுதியிலிருந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசி என்பவர்களுக்கு உண்டு. கும்பராசியில் பிறந்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் சார்ந்த பொருள் மூலமாக, உணவு தானியத்தை மூலமாக, கால்நடைகள் மூலயமா நல்ல ஆதாயம் கிடைக்கும். ஒரு சில விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு பயிர்க்கடன் தள்ளுபடியாகக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அப்போ விவசாயிகளுக்கு மிகச்சிறப்பான காலமாக தான் குரோதி ஆண்டு இருக்க போகுதுங்க. உணவு சம்பந்தப்பட்ட, திரவ சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் செவ்வாயோட வீட்டை குரு பார்க்கறதுனால மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கும். கும்பராசிக்கு பத்தாம் இடம் செவ்வாயோட வீடாக இருந்து அந்த வீட்டை குரு பார்க்கறதுனால பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும், விவசாயிகளுக்கும், ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும், கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டடம் கட்டுமான பணியில் ஈடுபடக்கூடிய மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்கும். கிரஷரு, ஜல்லி, மணல் இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்கும். கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போய் தொழில் அமையக்கூடிய சந்தர்ப்பம் அமையும், வேலை அமையக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால கும்ப ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப நாளாக பிரச்சனை, பிரிஞ்சிருக்கிறீங்க, கணவன் மனைவி ஒன்று சேர முடியல, குழந்தைகளோட படிப்புக்காக பிரிஞ்சிருக்கிறீங்க, வேலை நிமித்தமாக பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தாம்பத்திய ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ போறீங்க. கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு பதினோரு மாத காலமாக குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, சங்கடங்கள், வலி வேதனைகள், தேவையில்லா மன உளைச்சல்லாம் நிறைய ஏற்பட்டிருக்கும் உங்களுக்கு. காரணம், சனி உங்கள் ராசியில் உங்கள் ராசி அதிபதியாக இருந்தாலும் கூட உங்கள் ராசியை கெடுக்க மாட்டார். ஆனால் ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்போ உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை மூலியமா சங்கடங்கள், வலி வேதனைகளை உணர்ந்திருப்பீங்க. இதெல்லாம் கடந்து வரக்கூடிய ஒரு காலமாக மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை தாம்பத்திய ஸ்தானத்துக்கு கிடைக்கிறனால கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போறீங்க. கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பு இருக்காதுங்க. கூட்டு தொழிலில் ஆரம்பத்தில் சங்கடங்கள் ஏற்படும், பிற்பகுதியில் ஒன்று சேருவாங்க. இருந்தாலும் கூட்டு தொழில் வேண்டாம். கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் தொடங்காதீங்க. கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக செய்யுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால தொழில் மூலியமா படிப்படியான பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் மிகப்பெரிய அளவில் லாபம்லாம் கிடைச்சிருக்காதுங்க. ஆனால் வரக்கூடிய மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். குரு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நான்காம் இடம் தான் குழந்தைகளோட கல்வி ஸ்தானம், ஒழுக்க ஸ்தானம், வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஸ்தானம், தாய் ஸ்தானம். அப்படிப்பட்ட இடத்துல குரு வரும் பொழுது தாயாருக்கு நீண்ட நெடிய நாட்களாக உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நல்ல மருத்துவர் மூலியமா உடம்பு பரிபூரண குணமாகும். வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, நிலபலங்கள் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு, அதுக்காக லோன் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம்லாம் இருக்கிறனால கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்கலாம், நிலம் பிடிக்கலாம், கட்டின வீட்டை வாங்கலாம், கட்டடங்கள் கட்டலாம். இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. இது எல்லாமே இரண்டு மாத காலத்திற்கு பிறகுதான் தொடங்க வேண்டும். சனி செவ்வாயோடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால, சூரியனோட வீட்டு கிடைக்கிறதுனால அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாத காலத்திற்கு கவனமாக இருங்க. செய்யாத குற்றத்திற்கு கெட்ட பெயர் அவ பெயர் தானாவே தேடி வரும். அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் வேதனை ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இந்த சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாதத்துல கவனமாக தாங்க இருக்கணும். அப்போ குரு நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுத்து மருத்துவம் சார்ந்த துறையில் போகிறது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறையில் போகிறது, கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் போகிறது, இது மாதிரி துறையிலெல்லாம் போய் சாதிக்கக்கூடிய வல்லமை கும்பராசி என்பவர்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவிடத்துல கேது இருக்கிறார் புதனோட வீட்டில். எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். எட்டாம் இடத்துல கேது இருந்து அது புதனோட வீடாக இருக்கிறதுனால மறைபொருள் ஆய்வு மூலியமா ஆதாயம் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு குருடைய பார்வையும் கேதுக்கு கிடைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் விஞ்ஞான சம்பந்தப்பட்ட துறையில் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல வாய்ப்பு தேடி வரும். விஞ்ஞான சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, உயர்ந்த பதவி தானாக தேடி வரும். அப்போ குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் விஞ்ஞான சம்பந்தப்பட்ட மறைபொருள் ஆய்வு செய்யக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்க போகுதுங்க. கும்பராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகு சுபரோட வீட்டில் குருவோட வீட்டில் இருக்கிறனால குருவை போல செயல்படுவார். கடந்த காலங்களில் குரு மூன்றாம் இடத்துல செவ்வாயோட வீட்டில் மறைந்து சனியோடைய பார்வை வாங்கியிருந்ததுனால குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, குழந்தைகள்னால சங்கடம், இது மாதிரி நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு சுபரோட வீட்டில் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் ராகு குருவை போல செயல்படக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம், செய்யக்கூடிய தொழில் அபரிமிதமான லாபம், இதெல்லாம் கிடைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கிறனால குழந்தைகள் உயர்ந்த மதிப்பெண் எடுத்து தாய் தகப்பனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பாங்க. அப்போ கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரோதி ஆண்டு மிகச்சிறப்பான மேன்மையான நல்ல பலனை மட்டுமே அனுபவிக்க போறீங்க. கும்பராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறனால பயப்படாதீங்க. கோச்சார பலன்களை சந்திரன் அடிப்படை வச்சு நம்ம பார்ப்போம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன் எப்படி இருக்கு, அந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன், பிராணநாதன் கோச்சாரத்தில் எப்படிப்பட்ட நிலையில பயணிச்சிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்கிறதுனால கோச்சார பலன்கள் பத்து அல்லது இருபது சதவீதம் மட்டுமே செயல்படுங்கிறதுனால இருபது சதவீதம் உங்களுக்கு கெடுதல் இருந்தாலும் கூட உங்கள் தனி மனித ஜாதகத்தில் எண்பது சதவீதம் நல்ல பலன்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா எந்த விதத்திலும் ஏழரை சனியோட தாக்கம் கும்பராசி என்பவர்களுக்கு இருக்காதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் நிம்மதி இல்லாமல், திருப்தி இல்லாமல், குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பிரிஞ்சு போய் பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டு செய்யக்கூடிய தொழில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட வரக்கூடிய குரோதி வருடம் முழுமையாகவே மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு பொருளாதார முன்னேற்றம், வீடு வாங்கக்கூடிய சந்தர்ப்பம், வாகனம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம், செய்யக்கூடிய தொழிலில் வெற்றி, இதெல்லாம் கிடைச்சி பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சி பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ போறீங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு திருமணம் நடக்க போகுது. மொத்தத்தில் கும்பராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான காலமாக தான் குரோதி ஆண்டு இருக்க போகுதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.